என் செல்ல குழந்தையே, இன்று வெள்ளிக்கிழமை மங்கள வெள்ளியில் உனக்கு இந்த வராகி தரும் மங்கள வாக்கினை நீ பெறாமல் சென்று விடாதே. என் குழந்தையே, உனக்கு இன்று பேரதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்ற நாளாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது. உன் தாயானவள் உன்னோடு கரம் பிடித்து நடக்கப் போகின்றேன். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் இன்று என்னால் தான் நடத்தப்படும். உன் தாயான இந்த வராகி அம்மா அனைத்தையும் நல்லபடியாக முடித்து தருவேன் என்ற நம்பிக்கையோடு நீ இன்று எல்லா விஷயங்களிலும் தைரியமாக இறங்கினில். என்னை வணங்கிவிட்டு செல். இந்த வராகிக்கு தீபம் ஏற்றி வைத்து வணங்கிவிடு. என் நாமத்தை சொல்லிவிட்டு இன்று உன் வேலையை நீ தொடங்கு. இந்த நாள் உனக்கு வெற்றி மட்டுமே இந்த வராகினுடைய சத்திய வாக்கு. என் தங்கமே, யாரெல்லாம் உன்னை ஒதுக்கினார்களோ அவர்களெல்லாம் தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றார்கள். உன்னை நிச்சயமாக உயரத்திற்கு அவர்கள் அழைத்து செல்வார்கள். நீ வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் கூட அவர்கள் உன்னை ஒதுக்க மாட்டார்கள். என் குழந்தை, நீ இன்று உனக்கு எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றிதான் கிடைக்கப் போகின்றன. இன்று நீ பெறப்போகும் வெற்றியினை உன் வராகி அம்மா நானே நினைத்தால் கூட அதனை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் அந்த வெற்றியானது உனக்கு உறுதுணை செய்யப்பட்டது. நீ அதனை மாற்ற முடியாது. இன்று நிச்சயமாக மன தைரியத்தோடும் மன சந்தோஷத்தோடும் நிம்மதியாக உன் வேலைகளில் கவனம் செலுத்து. உன்னோடு முயற்சிகளில் நீ இன்று விடாமுயற்சியினை நிச்சயமாக காண்பிக்க வேண்டும் அல்லவா? உன் வராகி அம்மா உனக்கு ஒரு துணையாக இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, தாங்க முடியாத வேதனையில் இருக்கும் போது கூட, இதற்கு மேல் ஒன்றுமே இல்லை என்று நினைக்கும் போது கூட நான் நிச்சயமாக உனக்கு கை கொடுப்பேன். எத்தனை கஷ்டங்களை உன்னால் தாங்க முடியும் என்பது எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? உன்னுடைய மன வலிமை எத்தனை ஆழப்பெரியது என்று எனக்கு தெரியாது என்று, ஆனால் எனக்கு நன்றாக தெரியும். நீ செல்கின்ற திசையெல்லாம் நானும் உன்னோடு பயணிக்கத்தான் போகின்றேன். நீ திரும்பிய இடமெல்லாம் நீ இன்று செய்கின்ற செயலானாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, உன் தாயானவள் நிச்சயமாக அங்கே உனக்கு துணை நிற்பேன். என் பிள்ளையே, நீ எதிர்மறை எண்ணங்களை வெளியே செல்லும் போது நேர்மறை எண்ணங்கள் தானாகவே உன்னுள்ளே வரும். உன் குடும்பத்திற்குள் அமைதி நிலவிடும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மனதிலும் மகிழ்ச்சி நிரம்பிவிடும்.
வேற்றுமைகள் இருக்கும்போது ஒற்றுமைகள் அங்கே வந்துவிடும். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மா வந்து விட்ட பிறகு அந்த இல்லத்தில் ஒருபோதும் பிரச்சனைகள் இருக்காது. பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து பின்பு அதை இல்லாததாக மாறிவிடும். இல்லம் முழுவதும் வாசம் நிறைந்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய வெற்றியில் உன்னுடைய புண்ணியங்கள் பாதி கலந்திருக்கின்றது என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன்னுடைய புண்ணிய வளங்கள் நான் இன்று உனக்கு வெற்றியை தேடித்தரப் போகின்றது. அதனால்தான் உன் அம்மா நான் சொன்னேன், நான் கூட நினைத்தாலும் உன் வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது என்று. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க உன்னுடைய உழைப்பில் கிடைத்த பலனாக இருக்கும்போது நான் அதில் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. துணை மட்டும்தான் நிற்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது நீ உடனே என்னை அழைப்பாயானால், இந்த தாயானவரிடம் வந்து முறையிடுவாயானால் கஷ்டங்கள் சென்று கொண்டேதான் இருக்கும். அதை தாண்டி வந்து கொண்டேதான் இருப்பாய். எல்லாம் முடிந்து விட்டது. ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது நினைப்பாய், இந்த கஷ்டத்தையே நாம் தாண்டி வந்து விட்டோமே, இதை விட பெரிய கஷ்டம் நாம் வாழ்வில் என்ன வந்து விட போகிறது என்று. என் குழந்தையே, உன் தாயானவள் சொல்கின்ற வாக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இன்று வெற்றி நிச்சயம். என் தங்க பிள்ளையே, நீ அனுபவிக்கின்ற இன்பங்கள் மட்டுமல்ல, அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உன் தாயானவள் நான் தான் உனக்கு தந்தது என்று எண்ணும் போது உனக்கு அதனை அனுபவிக்க கூட ஆசை வந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. அனைத்தையும் சந்தோஷமாக கடந்து செல். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மா எப்போதுமே துணை நிற்பேன். தங்கமே, இந்த தாய்க்கு என்னுடைய குழந்தையின் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியமாக இருக்கின்றது என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ கஷ்டத்திலே இருக்கின்றாய் என்பதற்காக உன்னை அப்படியே வைத்து பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புவதாக நீ தவறாக எண்ணிவிடாதே. உனக்கான கால நேரம் கூடி வரும்போது உனக்கான நல்ல செய்திகளும் உன்னை தேடி வரும். உனக்கான மகிழ்ச்சிகளும் உன்னை தேடி வரும். இந்த வராகியின் வாக்கினை கேட்க நேர்ந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருவதற்கான ஒரு துணையினை நான் உனக்கு தருவேன் என்று என் குழந்தை இந்த வராகியினுடைய வாக்கு என் குழந்தையின் வாழ்க்கையை நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீ இந்த வாக்கினை முழுமையாக கேள். தங்கமே, வெள்ளிக்கிழமையில் வரும் மங்கள வாக்கினை நீ தவிர்த்து விடாதே. வெற்றிக்கு மேல் வெற்றி தான் உனக்கு அடிக்கப் போகின்றது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
இந்த வராகியின் வாக்கு எப்பொழுதுமே பலிக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.